செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மானப் பெரிது. சிறிதெனினும் ஞானத்தின் மானப் பெரிது. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. திணை துணை நன்றி செய்யும் பனை துணையா கொள்வர் பயன் தெரிவார். உதவி வரை தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்வின் வரைத்து. உதவி வரை தன்று உதவி உதவி செய்யப்பட்டார்.
எப்படி தெரியுங்க? ரெடி.
கொஞ்சம் இருங்க.
போதுமா?
இந்த நேரத்தில் பேராயர்களாக இணைந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் வந்து அன்பு சகோதரியை நாங்கள் பார்க்க நீ கொடுத்த நல்ல தருணத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் மத்தியில் வாழ்ந்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய ஆன்மீகத்துக்கும் அதிகமான தலைவராக இருக்கிற கேப்டன் அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர் வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, நிறைய இடங்களிலே ஒரு மரித்த பிறகு ஒரு வாழ்க்கை அழிந்து போய்விடும். ஆனால் இந்த இடத்தில் நாங்கள் பார்க்கும் பொழுது உண்மையாகவே மரித்தும் பேசுகிறார்கள் என்ற வார்த்தையை, உண்மையை நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, அநேக ஏழை மக்கள் ஆண்டவரே வந்து வயிறார உண்டு செல்வதை நாங்கள் பார்க்கும் பொழுது அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று நினைக்கிறோம் அப்பா. உயிரோடு இருந்த நாட்களில் பல ஏழை மக்களை வாழ வைத்தவர் ஆண்டவரே. இதே போல மறுபடியுமாய் தன்னுடைய கணவனுடைய இறப்புக்கு பிறகு சோர்ந்து போகாமல் சமூக பணியை நின்று செய்வேன் என்ற உற்சாகத்தோடு இந்த பெரிய பொறுப்பை எடுத்துக்கொண்ட எங்களுடைய அன்பு அன்னியார் என்று சொல்லுகிற அன்பு பிரேமலதா அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே ஆண்டவரே அவரை எடுத்து பயன்படுத்தும் சுவாமி. இந்த சமுதாய பணியில இன்னும் அவர்களை எடுத்து உயர்த்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த கட்சியை ஒருங்கிணைத்து ஆண்டவரே நடத்துகிற ஒரு தலைமைத்துவத்தை கொடுத்திருக்கிறேன். அது மாத்திரமல்லாமல் 26 சட்டமன்றத்தில் ஆண்டவரே இந்த கட்சி வீறு கொண்டு எழுந்து அநேக சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றுக்கொள்ள என் தேவன் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
நாங்கள் இணைந்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஒரு மனிதன் வீழ்வது இயல்புதான். ஆனால் உண்மையாக எழுந்திருக்கும் பொழுது அந்த எழுச்சி மிகவும் பெரிய எழுச்சியா இருக்கும் என்று பார்க்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் தாமே அன்பு இந்த கட்சி நடத்துகிற அன்பு சகோதரர் சுதீஷ் அவர்களுக்காக, அன்பு சகோதரி அவர்களுக்காக, இணைந்திருக்கிற நிர்வாகிகளுக்காக, எல்லாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையும் உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய அரவணைப்பும் உம்முடைய பாதுகாப்பும் கூட இருந்து வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். 2 பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுடைய வருங்கால வாழ்வுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அன்பு மகனுடைய அரசியல் பிரவேசத்துக்காக ஜெபிக்கிறோம். அன்பு மகனை உயர்த்தும் அப்பா. தன் தகப்பன் செய்த பணியை தொடர்ந்து செய்வதற்கு அவரையும் நீ இந்த தலைமைத்துவத்தில் இன்னும் உயர்த்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் பொறுப்படுத்திக் கொள்ளும். நாங்கள் பார்த்த இந்த உறவு ஆண்டவரே, இவர்களோடு இணைந்து நாங்களும் கிறிஸ்துவ மக்களும் இணைந்து ஆண்டவரே நாங்களும் இவரோடு இணைந்து பணி செய்ய எங்களுக்கும் ஒரு தருணத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறீர்.
ஆமென்.
நன்றி சுவாமி. பெரிய காரியங்களை செய்யும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே
ஸ்தோத்ரி, என் முழுமே நாமத்தை ஸ்தோத்ரி, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென். ஆசீர்வாதம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் விசேஷமாக அன்பு அந்நியாரோடும் அண்ணனோடும் குடும்பத்தார் அனைவரோடும் கட்சியோடும் இயக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென்.
இவங்க எதில் படிச்சாங்க? நேரத்தில் வாங்க, உங்களுக்கு எந்த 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 உதவி செய்யணும் செங்கல்பட்டுல.
எல்லாம் பிளான் பண்ணிட்டாரு மாமா.
மதபேதமின்றி தமிழகத்தில் உள்ள கோவில்களின் ஸ்தல வரலாறு, பழமையான தேவாலயங்கள் மற்றும் தர்காக்களின் உண்மை தகவல்கள், aanmigam, ஜோதிடம், சித்தர் வழிபாடு போன்ற பிரத்யேக தகவல்களை captain aalayam YouTube channel மூலம் நீங்கள் இனி காணலாம். உங்களின் ஆன்மீக வணிகத்தை captain aalayam youtube சேனலில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.